வணக்கம். ரொம்பவே குட்டியான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஃப்ரெண்டு கூட வெளியில் போகிறது ஒரு அலாதி சந்தோஷம், எல்லாருக்குமே பிடிக்கும் இல்லையா? அப்படி தான் Melur Thiruvudaiamman கோயிலுக்கு போயிருந்தோம் நானும் ஃப்ரெண்டும். அவங்க சிவராத்திரி எப்போவே வெளியில் போகலாமான்னு கேட்டாங்க, அப்புறம் விமன்ஸ் டேக்கு போகலாமான்னு கேட்டாங்க. இரண்டு முறையும் அவங்களோட வெளியில் போக முடியாமல் போனதுனால ரொம்ப பந்தா பிகு பண்ணிக்கிற மாதிரி தோணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சண்டே போயிடலான்னு ஒரு வாக்குறுதியை அள்ளி தெளித்து விட்டுருந்தேன். அதனால் Melur திருமணங்கீஸ்வரர் கோயில் Thiruvudaiamman கோயிலுக்கு போயிருந்தோம். இந்த கோயிலில் அம்பாள் சன்னதி பக்கத்தில் Thiruvudaiamman, வடிவுடையம்மன், கொடி இடையம்மன் அப்படின்னு மூன்று அம்பாளுடைய திவ்ய ஸ்வரூபங்களையும் அழகாக ஃபோட்டோவாக வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மூன்று கோயில்களுக்கும் சித்ரா பௌர்ணமியில் போகிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நான் வந்து சித்ரா பௌர்ணமி நாளில் போனதில்லை, ஆனாலும் இந்த மூன்று கோயில்களுக்கும் ஏற்கனவே போயிருக்கேன். ரொம்ப அழகான கோயிலாக இருக்கும், அமைதியாக இருக்கும் இந்த கோயில். இந்த கோயிலில் பழைய கேலண்டர், அதில் மீனாட்சி இருந்ததை பார்க்கும்போது எங்கு காணினும் சக்தியடா அப்படின்னு மகாகவி பாரதியார் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு உணர்வு தான் வந்தது. இந்த கோயிலில் நிறைய சிற்பங்கள், அதுவும் தூணில் இருக்கக்கூடிய வித்தியாசமான சிற்பங்களை பார்க்கறது ரொம்ப அழகாக இருந்தது. பார்த்து பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். ஏன்னா குருக்கள் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. கூகுளில் என்ன போட்டிருந்தாங்கன்னா நாலு மணிக்கெல்லாம் கோயில் ஓப்பன்னு. ஆனால் அங்கே அஞ்சே கால் ஆன பிறகு தான் குருக்கள் வந்தார். அவர் வந்ததுக்கு அப்புறமா அவர் கோயிலில் அம்பாளுக்கும் சுவாமிக்கும் தீபாராதனையெல்லாம் காட்டி விபூதி குங்கும பிரசாதமெல்லாம் கொடுத்தாரு. ரொம்ப அழகான கோயில். இந்த கோயிலில் நந்தவனம் வந்து இப்போ பராமரிப்பு இல்லாமல் கிடக்குது. ஆனாலும் இந்த கோயிலில் நிறைய பூச்செடிகள் வச்சு வளர்த்துட்ருக்காங்க. அது நல்லா தழைச்சி வளர்ந்ததுன்னா ரொம்ப அழகான நந்தவனம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டேன். கோயிலில் அம்பாள் தான் அதற்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வேண்டிக்கிட்டேன். ஏன்னா இந்த மாதிரி மரம் செடி கொடிகள் இருக்கிற நந்தவனம் கோயிலுக்குள்ளே அமைஞ்சிருக்கிறதெல்லாம் எல்லா கோயில்லையும் இல்லை. வரும்போது நாங்கள் நம்ம வீட்டு வசந்த பவன் அப்படிங்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டு, அது வந்து அண்ணா நகரில் இருக்குது. ஆக்சுவலி அக்ஷயமில் போய் சாப்பிடலாம் அப்படிங்கிறது ஒரு பிளான். ஆனால் அக்ஷயம் வந்து க்ரௌடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். இது ரொம்பவே நல்ல ஆம்பியன்ஸ் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெஸ்டாரண்ட், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே பொறுமையாக நிதானமாக அமைதியாக உட்காந்து நிறைய நேரம் பேசிகிட்டு இருக்கலாம். ஒரு ஃப்ரைடு பொடி இட்லி, அப்புறம் ரவா தோசை அப்படின்னு நல்ல பசி இருந்தது. பொதுவாக நைட்டில் நான் ஒன்றும் சாப்பிட்றதில்ல, ஆனால் அன்றைக்கி என்னமோ ரொம்ப பசியாக இருந்தது. அதனால் நம்ம வீட்டு வசந்த பவனில் சூப்பராக சாப்பிட்டுட்டு வீடு வந்து சேர்ந்தோம். ரொம்ப சின்ன ட்ரிப்பு, ஒரு த்ரீ த்ரீ ஹவர்ஸ் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஆனால் அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
பிஸ்கெட்டு பாலுன்னு குடித்து போஷாக்கா அஞ்சு குட்டிங்க போட்டிருக்கு. போன தடவை நாலு. அதான் துர்காலட்சுமி, சரஸ்வதி, மீனாட்சின்னு நாலு போன தடவை. இப்போ அஞ்சு. ம் என் வேலை குட்டி போடுறது மட்டும்தான், அதுதான்.
விக்னேஷோட கபோர்டில் அஞ்சு அஞ்சு குட்டி போட்டிருக்குது. இங்கே கொண்டு வந்து இடத்த ஒதுக்கி அஞ்சு பிள்ளைங்களையும் இங்கே வச்சிட்ருக்கு. பஞ்ச பாண்டவர்கள் பிறந்திருக்காங்க, அதான் வைக்கணும் பேர். அஞ்சா இருக்குல்ல, எல்லாமே ஆம்பளையோ பொம்பளையோ இவங்களுக்கு தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், இதுதான் பேர்.